4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் மூன்று முக்கியமான விவகாரம் குறித்து பேச போகிறோம். ஒன்று, தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்திருந்த இந்த சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு தொடர்பாகவும், அதன் பிறகு தமிழ்நாடு அரசு இந்த கிட்னி திருட்டு வழக்கில் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதை எதிர்த்து மேல்முறையீடுக்கு போயிருந்தாங்க. அது தொடர்பான ஒரு விவகாரமும் அதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்தும், மேலும் இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற குழந்தைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருமல் மருந்து, இந்த இருமல் மருந்தின் உட்கொண்டு மத்திய பிரதேசத்தில் 23 பச்சிளம் குழந்தைகள் தங்கள் உயிரை இழந்திருக்கிறாங்க. இதை கேட்கும்போதே நமக்கு வந்து உடல் நடுங்குகிறது. அப்படியாக இந்த மூன்று விவகாரங்கள் குறித்தும் இன் டீட்டெயில்டாக எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க, ஆக்சுவல் நடந்திருக்கிற விஷயங்கள் எப்படிலாம் இருக்குது, இது ஆளுங்கட்சி எப்படிலாம் அதை வந்து பேசுகிறாங்க எப்படின்னு பலவிதமான கோணங்களில் முழுமையாக அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
நான் வந்து முதல்ல இந்த பச்சிளம் குழந்தைகள் மரணித்து இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து துவங்கலாம்னு நினைக்கிறேன். கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு இருமல் மருந்து, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய இருமல் மருந்து. முதல்ல நான் விஷயத்தை ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணிடுறேன். இந்த மருந்தை முழுவதுமாக தடை பண்ணிட்டாங்க. இந்த மருந்தை ஒருவேளை இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. குழந்தைகளுக்கு தரக்கூடிய இருமல் மருந்து என்னவோ அதை வந்து மருத்துவமனையில் போய் மருத்துவர்கிட்ட காண்பித்து விட்டு ஒப்புதலை வாங்கிவிட்டு அதை ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை 4 முறை உறுதிப்படுத்தி விட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க. இல்லைன்னா ஒரு வாரம் பொறுத்துருங்க, அதுவாகவே சரியாயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பயப்பட வேண்டியதாக இருக்குது. G Ranganathan, owner of the Kanchipuram based G Ranganathan அப்படிங்கிறவர் தான் இந்த சுங்குவார் சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் ஃபார்மாட்டிக்கல்ஸ் கம்பெனியுடைய ஓனர். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இருமல் மருந்து தயாரிக்கிறாங்க, குழந்தைகள் சாப்பிடக்கூடியது, உண்ணக்கூடியது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் நகரில் அவர் வீடு இருக்குது. ஹிந்துவில் போட்டிருக்காங்க. He was picked up at his residence, Kodambakkam residence, by a team of the SIT and Ashok Nagar police here, Kodambakkam residence. According to police sources, the MP police have booked him under the provisions of BNS and other laws. The firm is accused of making the toxic coldrif syrup linked to the children's death.
ஸோ அந்த இடத்த இழுத்து மூடிட்டாங்க. அவருடைய உற்பத்தி மையத்தை இழுத்து மூடியாச்சு. மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் பொருளாக மாறி இருக்குது. என்னடா இது, குழந்தைங்களாம் அடுத்தடுத்து மரணம் அடைஞ்சிட்டே இருக்கிறாங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டறிவாங்களா அப்படின்னு சர்ச் பண்ணும்போது தான் இதற்கு இந்த குழந்தைகளுக்கு யார் மருந்து எழுதி கொடுத்தாங்க அப்படிங்கிற மருத்துவரை போய் பார்க்குறாங்க. அவர் தாங்க எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிருக்கிறாரு. இதை ஏன் நான் எழுதி கொடுத்தேன்னு கேட்டு, ஏங்க நான் மருத்துவர் எனக்கு ரெக்கமெண்டேஷன் வச்சு நான் எழுதி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. அவரையும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்திய மருத்துவர்கள் சங்கம் அவரை கைது பண்ணக்கூட விடுவீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவர் தரப்பு சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி சிறப்புகளெல்லாம் வந்து எழுத சொன்னாங்க, நாங்கள் எழுதியிருந்தோம், எங்களுக்கு தெரியும், ஆனால் இந்த மாதிரி கலப்படம் நடந்திருக்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மத்திய பிரதேச போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துலேருந்து அவங்க ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு அந்த டீம் தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னைக்குள்ளே வந்து இவரை போய் பிடிச்சி விசாரித்து பார்த்ததில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வேதிப்பொருளை அதிகமாக கலந்துருக்கிறாங்க. 0.1% கலக்க வேண்டிய ஒரு வேதிப்பொருளை அதிகமாக கலந்துருக்கிறாங்க. ஏற்கனவே அரசாங்கமே ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நேற்று சீஃப் ஜஸ்டிஸ் BR Gavai அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. 24 மணி நேரத்தில் plea seeking an independent investigation by a judicial commission or an expert committee to probe the cough syrup deaths which have claimed the lives of 22 children in Madhya Pradesh. அவர் வந்து ஒத்துக்கிட்டார். ஜுடிஷியல் கமிஷனை போடுவதற்கு சிஜேஐ ஒத்துக்கிட்டார். The CJI agreed to the list the case on October 10 after Advocate Vishal Tiwari made an oral mentioning highlighting the need for judicial intervention அப்படிங்கிறதையும் வந்து பார்க்குறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் மட்டும் இல்லை, WHO world health organisation வரைக்கும் இந்த விஷயம் வந்து பெருசாக பரவிடுச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸ்க்ரீன் டெஸ்ட்லாம் பண்ண மாட்டேங்களா அப்படிங்கிற அளவு கேட்டாங்க. இப்போ இந்த விவகாரத்தில் தமிழக அரசுக்கு என்ன ஒரு இழுக்கு, என்னப்பா இதில் நம்ம என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சில விஷயங்களை சரியாக பண்ணியிருக்கலாம், நம்ம சில விஷயம் சரியாக பண்ணாமல் விட்டுட்டோம். அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இது போன்ற சம்பவங்களுக்கும் ஒன் ஆஃப் the reason. ஆனால் அது மட்டுமே ரெய்மெண்ட் சொல்லலை, ஒன் ஆஃப் the ரீசனாக மாறி போச்சு. அதாவதுங்க, செப்டம்பர்லேருந்து அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல மாநிலங்கள், குறிப்பாக மத்திய பிரதேசமும் சேர்த்து இந்த கிட்னி ஃபெயிலியரால் இறக்கக்கூடிய உயிரிழப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக குழந்தைகள் மத்தியிலன்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து குறிப்பாக இந்த கோல்ட்ரிஃப் மருந்தால தான் அப்படிங்கிறதையும் பண்ணியிருக்கிறாங்க. அது இவங்க கவனத்துக்கு வராமல் இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயத்தை கலந்துருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Lab test confirmed 48.6% diethylene glycol. அது ஒரு இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்னு சொல்கிறாங்க. அது அந்த டைஎத்திலின் கிளைகாலை far above the permissible 0.1% limit, causing lethal kidney damage. So இந்த டைஎத்திலின் கிளைகாலை அதிகமாக வந்து அதில் கலந்ததன் காரணமாகத்தான் கிட்னியில் போய் இது பாதிப்பு ஏற்படுத்தி குழந்தைகளை இறக்க செய்திருக்கிறது. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது அனைவரையுமே அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் ஆழ்த்தி இருக்கிறது. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு என்ன ரியாக்ஷன் நம்ம சைடில் வந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏன் நம்ம சைடு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நிறுவனம், இந்த உற்பத்தி நிறுவனம் இருப்பது இயங்கிக் கொண்டு இருந்தது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. எனவே இதில் என்ன ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போய் ஆய்வு பண்ணோம், 2 பேரை அரெஸ்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், தொடர்புடைய அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து தமிழக அரசு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய பிரதேசம் வந்து இதை அனுமதிச்சிருக்கிறாங்க, அவங்களும் இந்த மருந்து அனுமதிச்சிருக்கிறாங்க, நீங்கள் டெஸ்ட் பண்ண வேண்டியதானுங்கிற மாதிரிலாம் நம்ம ஐயா மாசு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சர்டிஃபை பண்ணது தானே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இங்கே பிரச்சனை எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம ஊரில் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் நாளைக்கு நம்ம குழந்தைகளுக்கும் அது போகும்போது நாம் சரியாக அதை வந்து நம்ம கவனிப்போம். அப்போ இந்த விவகாரத்தில் நடந்திருக்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சரியான சீரான நிர்வாக ரீதியிலான அணுகுமுறைகள், ரிலேஷன்ஷிப்பிங் இல்லைங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. குறிப்பாக இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனம் வச்சுட்டு வராங்க. அதில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி டெய்லி இதை பற்றி ஒரு பதிவு போட்டுட்டு தான் இருக்கிறாரு. உயிர்கள் போன பிறகு, மத்திய பிரதேச அரசு சொன்ன பிறகு சோதனை மேற்கொண்டு நச்சுத்தன்மை இருப்பதை கண்டுபிடித்ததாம் இந்த திமுக அரசு. இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்க இந்த அரசுக்கு வெட்கமாக இல்லையா? மருந்து நிறுவனங்களை அரசு கண்காணிக்கும் லட்சணம் இதுதானா? திமுக அரசிடம் சில முக்கியமான கேள்விகளை எழுப்ப விழைகிறோம். தமிழ்நாடு முழுக்க செயல்படும் மருந்து நிறுவனங்களின் தரத்தை சோதனை செய்ய தரக்கட்டுப்பாட்டு குழு செயல்பாட்டில் உள்ளதா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே போல இந்த ட்ரக் ரெகுலேட்டரி போர்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பெர்மனண்ட் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்து இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு செய்தியும் நம்ம பார்க்குறோம். அதே ட்ரக் ரெகுலேட்டரி போர்டில் லஞ்சம் வாங்கினாரு அப்படிங்கிறதுக்காக 25,000 ரூபாய் லஞ்சம் வாங்கினாருங்கிறதுக்காக ஒருத்தர் கைது கூட செய்யப்பட்டார். அப்போ இந்த மருந்து கண்காணிப்பு குழுவோ இந்த அமைப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீராக செயல்படலை அப்படிங்கிறதுக்கான பல உதாரணங்கள் நமக்கு முன்னாடி வந்து நிற்கிது. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் 22 உயிர்கள் பலியான பிறகுதான் நம்ம அதை யோசிக்கணுமா? இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீசன் பாராமெடிக்கல் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட 364 வயலேஷன்ஸை பண்ணியிருக்கிறாங்க. இந்த 364 வயலேஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு மரணத்துக்கு காரணமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த வயலேஷனில் பல வயலேஷன் வருது. அவங்க சரியாக ஃபாலோ பண்ணப்படலை, எந்த ரூல்ஸையும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏங்க 0.1% இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவ்வளோ தூரம் கலந்துருக்கிறாங்க அப்படின்னா இது எப்படிங்க இவ்வளோ கவனக்குறைவாக இருந்திருக்கிறாங்க? அதை ஆய்வு பண்ணும்போது இந்த இடத்துல துருப்பிடிச்ச இரும்புகள், அப்புறம் பிளாஸ்டிக்கை ரொம்ப நாளாக அப்படியே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது போன்ற பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இப்படி பலவிதமான விதிமுறை மீறல்களை வந்து இந்த நிறுவனம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்கிறீங்க, தமிழ்நாட்டில் தயாராகக்கூடிய மருந்துகள் தரமாக தான் இருக்குதா அப்படிங்கிறத இந்த அரசால் வெள்ளை அறிக்கை மூலமாக சொல்ல முடியுமா? நீதிமன்றம் கேட்கும்போது தமிழக அரசால் மேற்கொள்ளப்பட வேண்டிய பீரியாடிக்கல் தர பரிசோதனை குறித்த விவரங்களை சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி. மேலும் இப்படி ஒரு சீரியஸான விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்முடைய அமைச்சர் மரியாதைக்குரிய மாசு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல ஒரு 7 மணிக்கு இன்றைய காலை பொழுதில் சூரிய உதயத்தை நோக்கி தகத்தகாய சூரியன் மாதிரி அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை கூட திரு எடப்பாடி கே பழனிசாமி விமர்சனம் பண்றாரு. 21 அப்பாவி குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணம் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட மருந்து என்பதை அறிந்து ஒட்டுமொத்த தமிழகமும் தலைகுனிந்து நிற்கும் வேளையில் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய அமைச்சர் சூரிய உதய வசத்தப்படி மன மார்த்தான் ஓடுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பகடி மாதிரி பண்ணி போட்டிருக்கிறார். அஃப்கோர்ஸ் நமக்கு அதெல்லாம் வந்து செகண்டரிங்க. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இதை பற்றி ஒரு விளக்கத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கா இல்லையா? எல்லா ஊடகங்கள்லையும், எல்லா பத்திரிகைகள்லையும், எல்லா மீடியாக்கள்லையும் இந்த மாதிரி இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும்ல. அதை தான் அவர் இன்னொரு இதுலையும் கூட கேட்குறாருன்னு நினைக்கிறேன். மாநில சுகாதாரத்துறைக்கு இந்த மாதிரி ஒரு மருந்து கம்பெனி இங்கே இருக்கிறதே தெரியலங்க, அந்த அளவு இவங்க வேலை பார்க்குறாங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறாரு. இந்த கம்பெனியிலிருந்து வெளியான மருந்துகள் வேற எங்கெல்லாம் போயிருக்குது, அங்கெல்லாம் போன மருந்துகளை வந்து யாரும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஆணைகளை பிறப்பிச்சிருக்கிறாங்களா? அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்குதா? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு எப்படி இதை நீங்கள் ஊடகங்களை வேலை கொண்டு போய் சேர்த்துருக்கிறீங்க? அதுதான் எதிர்க்கட்சி தலைவர் கேட்குறாரு. ப்ரொமோஷனுக்காக நிறைய வேலைகளை திரு முதலமைச்சர் அவர்கள் பார்க்குறாங்க, ஆனால் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் நீங்கள் ப்ரொமோட் பண்ண மாட்டீங்களா? இந்த மாதிரி செய்யக்கூடாது, இந்த மாதிரி பிழை இருக்குது, இந்த மருந்தை வாங்காதீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? விளம்பரப்படுத்த மாட்டீங்களா? இதெல்லாம் மக்களுக்கு தேவையானதை விளம்பரப்படுத்த மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு அந்த கேள்வியில் நியாயம் இருப்பதை போல தான் தெரிகிறது. காரணம் என்ன? 21, 22 உயிர்கள் மடிந்த பிறகுதான் நம்ம அதை பற்றி யோசிக்கிறோம் இல்லை? அப்போ இந்த கோல்ட்ரிஃப் இந்த மருந்து கம்பெனியுடைய நிறுவனர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அந்த கம்பெனியின் மேலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
அந்த கம்பெனி இழுத்து மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டில் இந்த மருந்து ரெகுலேட்டரி போர்டோ அது தொடர்பான அமைப்புகளோ ரொம்ப வீரியமாக இயங்க வேண்டிய ஒரு தேவை இருக்குதுங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னொன்று அப்படி இயங்கலைங்கிறதும் தெரியுது. நீங்கள் ஆண்டுதோறும் மாதந்தோறும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் இதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தூரம் அவங்க சரியாக இயங்குறாங்கன்றத செக் பண்ணுறீங்க நீங்கள், இதெல்லாம் எங்கே இருக்குது டிரான்ஸ்பரன்சி? அப்போ இதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்திருந்தீங்க அப்படின்னா 21 உயிர் போயிருக்காது சார். 22 உயிர்கள் பலியாவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாமளும் காரணமாக அமைந்திருக்கிறோமா இல்லையா? தமிழக அரசு அமைந்திருக்கிறதா இல்லையா? இது நமக்கு ஒரு அவமானம் இல்லையா? அதையும் தாண்டி நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி இல்லையா இது? முதலமைச்சரே இன்னொரு ஒரு காணொலியை போட்டு குழந்தைகளை வச்சிருக்கோம், கவனமாக இருங்க, மழைக்காலம் வருது, குழந்தைகளுக்கு நம்ம வந்து இருமல் மருந்து கொடுப்போம், சளி மருந்து கொடுப்போம், ரொம்ப கவனமாக இருங்க, நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லையா இது? நமக்கு அடிப்படையில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா இது? அப்போ இதில் நம்ம ஒரு வகையில் கோட்டை விட்டுருக்கிறோம் நம்ம. இதை திருத்தி கொள்ள வேண்டிய ஒரு வாய்ப்பு இது. திருத்தி கொண்டு இது போன்ற பெருநிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சத்தை கொடுத்து காசை கொடுத்து ஊழல் பண்ணி லஞ்சம் கொடுத்து சில விஷயங்களை வாங்கிக்கிறது. பெர்மிஷனாக லஞ்சம் கொடு, ஒப்புதல் கொடுக்கணுமா லஞ்சம் கொடு, இப்படி லஞ்சம் நிர்வாக சீர்கேட்டினுடைய விளைவு எங்க போய் நிற்கும்னா உயிர் போகும். அறப்போர் ஜெயராமன் ரொம்ப ரொம்ப அழகாக ஒருத்தரை பதிவு பண்ணுவார். லஞ்சம் ஊழல் என்னங்க பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு கேட்பாங்க. அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இடத்துல ஒரு கட்டிடம் கட்டுறாங்க சார், நீங்கள் லஞ்சம் ஊழல் வாங்குறீங்க, வாங்கி ஒரு தரமற்ற பொருட்களை வச்சு கட்டடம் கட்டுறீங்க. நாளைக்கு அந்த இடத்துல ஒரு கர்ப்பிணி பெண் குடி வராங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. நான் இது நினைக்கும் போதே உங்களுக்கு நெஞ்சம் பதறலையா? இந்த காட்சியை சொல்லும்போது உங்களுக்கு நெஞ்சம் பதறதா இல்லையா? அப்போ அந்த இடிஞ்சு விழுதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ ஊழலும் லஞ்சமும் வந்து ஒரு பிரச்சனைன்னு பேசுறது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதுவும் ஒரு பிரச்சனைன்னு பேசுங்க, மதவாதமும் ஒரு பிரச்சனை தான், அதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. ஸோ நிர்வாக சீர்கேடும் லஞ்சம் லாவண்யம் தலைவிரிச்சு ஆடுனா அது எங்கே வேணா கொண்டு போய் நிறுத்துங்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து மத்திய பிரதேசத்தில் நாம் இழந்திருக்கக்கூடிய 22 குழந்தைகள் உயிர் தான். இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இன்னைக்கு கிட்னி திருட்டு வழக்கில் எங்களுக்கு இந்த எஸ்ஐடி வேண்டாங்க அப்படின்னு சொல்லி மேல்முறையீடுக்கு போயிருந்தாங்க தமிழக அரசு. தமிழக அரசினுடைய இந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து அதான் இருக்கும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சம்மட்டி அடி எடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். மதுரை ஹைகோர்ட்டால அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் இருக்கிற அதிகாரிகள் வந்து சரியான அதிகாரிகள் கிடையாது, நாங்கள் சொல்லக்கூடிய அதிகாரிகள் அதில் நியமித்து அதில் இருக்கிற அதிகாரிகளை நீக்கிருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சு தான் தமிழக அரசு போனாங்க. தமிழக அரசுக்கு மண்டையில் குட்டு வைப்பதை போல உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்கன்னா, நீதிமன்றத்தின் தீர்ப்புல நாங்கள் தலையிட விரும்பலை, நீதிமன்றம் அமைத்த குழு தான் இறுதியாக அதை விசாரிக்கும், நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க தமிழக அரசுக்கு உச்ச நீதிமன்றம். இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கூட விட்டிருக்கிறாரு. அதையும் நான் உங்களுக்கு வந்து வாட்சி காட்டுறேன். கிட்னி திருட்டு வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தடை இல்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. சட்டத்தை வளைக்கும் திமுகவின் முயற்சிக்கு சம்மட்டி அடி. நாமக்கல் மாவட்ட சிறுநீரக திருட்டு குறித்து தென்மண்டல காவல்துறை தலைவர் தலைமையில் விசாரணை நடத்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை பிறப்பித்த ஆணையை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவே சிறுநீரக திருட்டு குறித்து விசாரணை நடத்தும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. மதுரை உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றுள்ள அதிகாரிகளை ஏற்க முடியாது என்றும் அவர்களுக்கு பதிலாக தாங்கள் கூறும் அதிகாரிகளை சிறப்பு புலனாய்வு குழுவில் சேர்க்க வேண்டும் என்றும் தமிழக அரசின் சார்பில் வாதிடப்பட்டது. ஆனால் அதை ஏற்க மறுத்துவிட்ட உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் தலையிட விரும்பவில்லை என்றும் உயர்நீதிமன்றம் அமைத்த குழுவே விசாரணை நடத்தும் என்றும் தீர்ப்பளித்திருக்கிறது. இது சட்டத்தையும் நீதியையும் வளைத்து சிறுநீரக திருட்டில் சம்பந்தப்பட்டவர்களை காப்பாற்ற தமிழக அரசு மேற்கொண்ட முயற்சிக்கு விழுந்த சம்மட்டி அடியாகும். மதுரை உயர்நீதிமன்ற கிளையால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றிருந்த 5 IAS அதிகாரிகளும் தமிழ்நாட்டு பிரிவை சேர்ந்தவர்கள்தான். ஒரு மாநில அரசு அதன் சொந்த அதிகாரிகள் நடத்தும் விசாரணையையே எதிர்க்கிறது என்றால் அவர்கள் நடத்தும் விசாரணையில் உண்மை வெளியாகிவிடும். அதனால் அவர்களுக்கு பதில் தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை வைத்து விசாரித்து குற்றவாளிகளை காப்பாற்ற துடிக்கிறது என்பதுதான் பொருள். சிறுநீரக திருட்டில் தொடர்புடையவர்களை காப்பாற்ற திமுக அரசு முயல்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று என்று சொல்லி இந்த கிட்னி திருட்டு வழக்குல திமுக செய்திருக்கக்கூடிய தவறான நகர்வு என்ன அப்படிங்கிறத தோலுரித்து அம்பலப்படுத்தி காட்டியிருக்கிறார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். நாம துவக்கத்திலே நம்ம வந்து பலமுறை பதிவு பண்ணியிருக்கிறோம். கிட்னி திருட்டு வழக்குல உங்களுடைய அதிகாரிகள் தான் விசாரிக்க போறாங்க, அதை எதிர்த்து நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்க. இப்போ நீங்க சொல்லக்கூடிய அதிகாரிகள் தான் விசாரிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதில் சம்பந்தப்பட்ட திமுகவினுடைய எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனை தான் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவமனையே. அப்ப அவரை காப்பாற்றுவதற்காகத்தான் திமுக இவ்வளவு பிரயத்தனப்படுகிறதா? திமுக எம்எல்ஏவை கிட்னி திருட்டு வழக்கிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் திமுக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எளிய மக்களுக்கு எழுமா எழாதா? அந்த கேள்வி எழுமா எழாதா? கட்டாயமா எழும். அந்த கேள்வி எழுந்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே வந்து சம்மட்டி அடி அடித்தாங்க அப்படின்னு சொல்றாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இது ஒரு வகையில திமுகவுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இரண்டாவது தோல்வி. முதல் தோல்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக திகழ்ந்த மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையில் தொடர்புடையவர்களை பற்றி விவரங்களை வந்து சேகரித்து விசாரித்து தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு பல முயற்சிகள் எடுத்தாங்க. 7000 பக்கத்துக்கு அறிக்கை சமர்ப்பிச்சாங்க. ஒருத்தர் என்கவுண்டரில் போட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தொடர்புடைய இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் அடைஞ்சிருக்கிறாருன்னு நம்ம பார்க்குறோம்னா, நாகேந்திரன் அப்படிங்கிறவர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. அது எப்போ அப்படின்னா, சிபிஐக்கு இதை மாற்றுங்க, இது சரியில்லை அப்படின்னு ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு அவர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ சிபிஐக்கு ஒரு மாற்ற சொல்லிட்டாரே, இது நமக்கு ரொம்ப அவமானமாக இருக்குதே அப்படின்னு உணர்ந்த தமிழக அரசு இதை சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிடாதீங்க, சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி போனாங்க. சிபிஐ விசாரிக்க தடை இல்லை, கிளம்புங்க அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதுலேயும் திமுக அரசுக்கு ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ கிட்னி திருட்டு வழக்குலையும் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் இறப்பு, மரணம், படுகொலை வழக்குலையும் திமுகவுக்கு 2 தோல்விகள். மூன்றாவது என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு முழுமையான தோல்வின்னு சொல்லிட முடியாது. ஆனால் பல விதமான கேள்விகளை இது எழுப்பி இருக்கிறது. என்ன முதல் விஷயம், தவெக சார்பாக சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்டாங்க. சிபிஐக்கு மாற்ற முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இரண்டாவது விஷயம், விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள் குறித்து, அதாவது தலைமை பண்பு இருக்கா இல்லையா, அவர் வந்தாரா போனாரா, அவர் எங்க இருக்காரு ஏது இருக்கிறாரு எப்படிங்கிறதெல்லாம் பற்றி எதுக்கு பேசுறீங்க? ப்ரேயர் என்ன? எஸ்ஓபி போடுறது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்கணுங்கிறது தான் ப்ரேயர். அந்த ப்ரேயரை பற்றியே பேசாமல் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாரு. சரி, ஓகே ஃபைன், எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறது தப்பு இல்லை. இந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணதை எதிர்த்து தான் சிபிஐக்கு கேட்குறாங்க தவெக. இப்போ நான் உங்களுக்கு ஒரு வழக்கு ஒன்று வாட்சேன் பார்த்தீங்கல்ல, அதில் கிட்னி திருட்டு வழக்கில் ஃபார்ம் பண்ணப்பட்ட எஸ்ஐடியை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றம் போகிறாங்க. இங்கே தவெக போகுது. நல்லா கவனிச்சுக்கோங்க, தவெக வைக்கக்கூடிய கோரிக்கையை விமர்சனம் செய்கிறது திமுக அல்லது திமுகவோட ஆதரவாளர்களை வச்சுப்போம். என்ன சொல்றாங்க, எதுக்கு நீ சிபிஐக்கு போற, எஸ்ஐடியே இருந்தாலும் என்ன பயப்படுறியாலாம் கேட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இந்த அதிகாரிகள் சரியா பண்ணுவாங்களான்னு சந்தேகமா இருக்குங்க, அவங்க மேல நம்பிக்கை குறைவா இருக்குங்க அப்படின்னு தவெக சொன்னாங்க. இவங்களால நம்பிக்கை குறைவா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க, நான் சொல்ற ஆளை நீ தூக்கி போடு கிட்னி திருட்டு வழக்குன்னு சொன்னீங்க. கிட்னி திருட்டு வழக்குல இவங்க சொல்ற ஆளை தூக்கி போடணுமா, இவங்களுக்கு ஆதரவா வருமாமா எஸ்ஐடி? ஆனா இன்னொருத்தவங்க அந்த எஸ்ஐடி எதிர்த்து வந்து பேசவே கூடாதான், பேசிட்டா இவனுக்கு கதை கட்டுவாங்களாம். இது டுபாகூர். ஓகே, இப்போ இவங்க வந்து எஸ்ஐடியை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு சிபிஐ கேட்டாங்க. சிபிஐக்கு வேண்டாங்க, நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க, விசாரணை பண்ணட்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. But at the same time மதுரை பெஞ்ச் விசாரிக்க வேண்டியது ஏன் சென்னை பெஞ்ச் விசாரிச்சாங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. யார் கேட்கறதுன்னா சுப்ரீம் கோர்ட்டு கேட்குறாங்க. இன்னொன்று, அவரை பற்றின விஷயங்களை பேசுறதுக்கான எது என்ன தேவை வந்துச்சு, அந்த ஒப்பீனியன்ஸ் மேக் பண்ணுறதுக்கு என்ன தேவை வந்துச்சுங்கிறதே கேட்குறாங்க. இது குறித்து நம்முடைய ஊடகத்தில் வழக்கறிஞரும் அம்பேத்கர் செயற்பாட்டாளருமான தோழர் புளியந்தோப்பு ஒரு பேட்டி எடுத்திருந்தோம். அவர் என்ன சொல்றாருன்னா, opinions made by the justice, respected justice Senthilkumar அவர்கள் அந்த கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணார் பார்த்தீங்களா, அது தீர்ப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, இதற்கு பல உதாரணங்களே இருக்கு அப்படிங்கிறதை அவர் குறிப்பிட்டு சுட்டி காட்டுறாரு. அப்போ அது அப்படி போகும் பட்சத்தில், ஏன்னா இப்போ நீதிபதி சொன்னாரு, நீதியரசத்தை சொன்னாரு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. இது வந்து எப்போதுமே நீதியரசரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பொலிட்டிக்கலாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் வந்து ஒரு மரபாக இருக்கிறதா சொல்றாங்க விவரம் அறிந்த வழக்கறிஞர்கள். அப்போ இன்னைக்கு இதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, இதை நீதியரசர் விரும்ப மாட்டாருங்கிறது வேற, மரியாதைக்குரிய செந்தில்குமார் ஐயா இதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் இப்போ இதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அந்த தடையை விதிச்சா மட்டும்தான் பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அடுத்து அதை நோக்கி நகருவாங்கன்னு ஒரு கேள்வி வந்து ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடிகிறது. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்ஓபி நீங்கள் கொடுக்கல, எஸ்ஓபி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும், இரண்டாவது சிபிஐக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி இந்த விவகாரத்தில் விஜய் பத்தின கமெண்ட்ஸ் ஏன் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காங்க. மிக முக்கியமாக மதுரை பெஞ்சு விசாரிக்கிறத ஏன் சென்னையில் விசாரிச்சாங்க அப்படிங்கிறதையும் வந்து கேட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம். இது வந்து எஸ்ஓபிக்காக தானே வந்து போடப்பட்ட வழக்கு, இது ஏன் நீங்கள் கிரிமினல் ஜூரிஸ்டிக்ஷனில் கொண்டு போய் சேர்த்தீங்க, இதுக்காக அதை வந்து கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடாதுங்க, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடாதுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அரசு தரப்புல வாதம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க சிபிஐக்கு போனா என்ன, சிபிஐக்கு போகாட்டி என்ன, இது அவர்களுடைய தாவேக்காவனுடைய தலையில் விழுந்திருக்கிற இடி அப்படின்னு விட்டுட்டு தமிழக அரசு ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணியிருக்கலாமே. ஆனால் தமிழக அரசு இதில் சிபிஐ கொடுக்காதீங்க, அவங்கள சிபிஐக்கு விடாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவைங்கிறது வந்துச்சு. நீங்கள் வெளிப்படையே ஏங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க இஷ்டம், அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டுக்கு போய் அவங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க, எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு கடந்து தானே போகணும். ஆனால் நீங்கள் அங்கே போய் சிபிஐக்கு உத்தரவிடாதீங்கன்னு சொல்லி ஏன் உங்க தரப்பு வாதத்தை வைக்கணும்? அப்போ என்ன ஏற்படுது? அப்போ வேற யாராவது விசாரணைக்கு வந்தாங்க அப்படின்னா, நான் இப்பவும் சொல்றேன், நேற்று கூட விகடனில் ரொம்ப சிறப்பாக ஒன்று போட்டிருந்தாங்க, எப்படி இதுல விஜய்க்கு முதன்மையான காரணம் இருக்கிறதோ அதற்கு இணையாக அல்லது அதற்கு சற்று குறைவாக நான் என் கருத்தை சொல்றேன், தமிழக அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குது. அதான் நம்ம பலமுறை சொன்னோம், இடத்தேர்வா இருக்கட்டும், அவர் உள்ள வரும்போது அனுமதிக்காமல் இருந்திருக்கிறதா இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல அவரை தடுத்து நிற்பாட்டி இருந்தாங்கன்னா, அவர் விக்டிமைஸ் பண்ணியிருந்தாலுமே கூட நமக்கு தேவை மனிதர்கள் தான் சொல்லி தமிழக அரசு முடிவு எடுத்திருக்கணும். அவன் என்ன பண்ணிட்டாங்க, நடந்துட்டு போட்டோன்னு விட்டாங்க. இன்னைக்கு தமிழக அரசு தான் அவ பேர். அப்ப என்னன்னா, நாளைக்கு சிபிஐக்கு மாறுச்சு அப்படின்னா இதுல பாதுகாப்பு ரீதியிலாக ஏற்படுத்தப்பட்ட குளறுபடிகளும் கட்டாயமா விசாரணைக்கு வரும், கட்டாயமா விசாரணைக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து முடிச்சு விட்டாங்க. ஏன்னா தமிழகத்தினுடைய உயர்துறை அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாருமே ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து நம்ம பக்கம் எதுவுமே தப்புன்னு சொல்லிட்டாங்க. இதன் பிறகு நீங்க அமைக்கக்கூடிய இந்த அருணா ஜெகதீசன் அம்மையாரோட அறிக்கை, அவங்க வந்து முன்னாடியே ஆரம்பிச்சாங்க அந்த குழுவை. அவங்க எப்படி அறிக்கை வரும்னு நமக்கு தெரியாது. அது that is not also binding in nature, recommendation nature தான். ஏன்னா ஸ்டெர்லைட்லேயே கொடுத்தாங்க, அது எந்த பிரயோஜனமும் இல்லாமல் அது வந்து தூக்கி குப்பையில தான் போட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எஸ்ஐடியில் இருக்கிறவங்க எல்லாரும் தமிழக சேர்ந்த அதிகாரிகள் தான். ஸோ அதனால தாவேக்காக ஒரு சந்தேகம் இருக்குது, அது கிரவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கலாம். அவங்க சிபிஐ கேட்குறாங்க. சிபிஐக்கு கொடுக்கறது கொடுக்க சுப்ரீம் கோர்ட்டோட வேலை, உங்கள் வேலையா? நீங்கள் ஏன் அதை போய் தடை பண்ணுறீங்க? நீங்கள் வந்து வேணான்னு ஏன் சொல்கிறீங்க? அப்போ அங்கே நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது, ஏன் அரசு இவ்வளோ பதற்றப்படுது, ஏன் இவ்வளோ பதபதைக்கிறது, விட்டு போக வேண்டியது தானே. அப்போ இந்த விவகாரத்துலையும் அரசு வந்து சிபிஐக்கு அவங்க போகலைங்கிறத தாண்டி, சிபிஐக்கு மாற்றாததை தாண்டி மற்ற பல கேள்விகளை அரசு நோக்கி தான் எழுப்பியிருக்காங்க. அவர் அங்கே போகவே இல்லைங்க, அவர் போகிறது போகாத ஒரு மேட்ரு இல்லைன்னு சொல்லுது சுப்ரீம் கோர்ட். இது மட்டும் இல்லாமல் அவரை பற்றின கமெண்ட்ஸை தேவையே இல்லையே, அந்த கருத்துக்கும் அந்த வழக்குக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. எப்போதுமே நீதி அரசர்களும் நீதிமன்றங்களும் அட்வைசரி போர்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரூலு, பேசிக் சட்டம் அப்படிங்கிறாரு புளியந்தோப்பு மோகன் வழக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய பேட்டில் சொல்லியிருக்கிறார். இப்போ இவ்வளவு தூரம் விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டில். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசுக்கு 3 தோல்விகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். மேற்கொண்டு நடக்க போவே என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்கள் குறித்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் பல தகவல்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.